வணக்கம் காட்டூர் புதூர் ரமேஷ் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் திருப்பூர் மாநகர செயலாளர் திருப்பூர் மாவட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் மாட்டுக்கொட்டைகளில் மிகப்பெரிய ஊழல் அரங்கேறியுள்ளது அதுவும் பொங்கலூர் ஒன்றியம் பெருந்தளவு காட்டூர் கிராமங்களில் மிகப்பெரிய ஊழல் இது சம்பந்தமாக அரசு ஒப்பந்ததாரரிடம் கேட்டபொழுது அரசியல்வாதிகளுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் கமிஷன் கொடுத்துத்தான் இந்த ஒப்பந்தத்தை பெற்றிருக்கிறேன் என்று கூறுகின்றார் இது சம்பந்தமாக பொங்கலூர் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் லட்சுமணனிடம் கேட்டபொழுது நீங்கள் எதிர்பார்க்கும் அளவுக்கு நூறு சதவீத அளவிற்கு வேலை செய்ய முடியாது இதனால் அரசு ஒப்பந்ததாரருக்கு நஷ்டமாகிறது என்று ஒப்பந்ததாரருக்கு சாதமாக பேசுகிறார் மக்கள் வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கும் அரசு அலுவலர் மக்களுக்காகவா அரசு ஒப்பந்ததாரருக்காகவா ஹலோ சொல்லுங்க அந்த செட் உங்களுக்கு மாத்தி அமைச்சிருக்காங்க இல்லைங்க ஆமாங்க சரிங்க உனக்கு சிவில் ஒர்க் வந்து இவர் செல்வராஜ் வந்து பண்ணுவாரு சரிங்க நீங்க யாருங்க நான் ஜோனல் டெப்டி போயிட்டு லட்சுமணன் அப்படிங்க ஆமாங்க சரி சரி பெட்டிஷன் வந்துருந்துங்களா அதனால பார்த்துட்டு போனோம் வந்தேன் அஞ்சு இதுல வந்து ரெண்டு வேலை முடிஞ்சிச்சு மூணு ஒண்ணு முடியலன்னு கேட்டிருந்தாங்க என்னங்க அஞ்சுல ரெண்டு மாத்தி அமைச்சிட்டாங்க மூணு முடியாம இருக்கு சரிங்க சீக்கிரம் முடிச்சு கொடுக்க சொல்லி பெட்டிஷன் வந்துருந்தாங்க அதனால பாத்துட்டு போனாங்க சரி சரிங்க இல்ல வந்தாங்க வரணாங்க காணுங்க ஷெட் அவ்வளவுதாங்க சிவில் ஒர்க்கு வந்து செல்வராஜ்ங்கிறால் வந்து பார்த்து போயிட்டார் அவர் வந்து செய்வார் அது எப்ப செய்வாருங்க அவர் நம்பர் வேணா நீங்க உங்களுக்கு தர நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கோ வந்துருவார் ரெண்டு நாள் வந்துருவாரு சரி சரிங்களா சரிங்களா சரி ஓகே ஓகே கரெக்டாக வந்து சேர்த்து சொல்லுங்க என்னென்ன பண்ணணுமோ அதை பணம் சரிங்களா ஆ சரிங்க என்னென்ன மெட்டீரியல் அவைய என்ன ஆர்டர் இருக்குதோ அதை போட்டு செய்ய சொல்லிடுங்க சரிங்களா அவைய ஒன்று கண்டா செஞ்சிருப்போம் ஆர்டர் நீங்களே பண்ணிக்கிங்களா இல்ல நம்ம வேண்டாம் சார் செய்யறாங்க இல்ல நீங்க இவ்வளவு அவ கேக்குறீங்களா சரி நீங்க செய்யறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு இல்ல நேரடியா பணம் உங்களுக்கு கொடுத்துரும் வேண்டாம் வேண்டாம் உங்களுக்கு வேண்டாங்க உங்களுக்கு கட்டுப்படியாக தான் நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க கான்ட்ராக்டர் நிலைமை அதே தானே இல்ல இல்லீங்க

சரிங்களா பன்னெண்டாயிரம் ரேல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் குடுக்கறேன் கட்டி போடுவீங்களா இந்த ஸ்கீம் அப்ப குடுக்க வேண்டியது எதுக்கு கட்டி அது வந்து ஆறு மாசம் தான் தாங்க அதான் கொஞ்சம் ரெண்டு மூட்டை சிமெண்ட் அதெல்லாம் போட்டீங்க சொல்றீங்க அந்த மாதிரி செய்ய முடியாதுங்க அப்புறம் செய்ய முடியும் விட்டுட்டு சொல்லுங்க சார் ஆஹ் செய்ய வேண்டாங்க உங்களுக்கு வேண்டாங்க சரிங்களா ஆ ஆரோக்கியம் முதல்ல கேட் பண்ணீங்கன்னா ஆமா அவங்களுக்கு செய்ய அப்புறம் சரிங்களா அதாவதுங்க நியாயமா செஞ்சு தருவாருங்க அவனதான் அதையும் எங்களுக்கு உங்களுக்கு தேங்கண்ணா அது நான் என்ன சொல்றேன்னா நீங்க ரொம்ப குவாலிட்டி எது பார்த்தீங்கன்னா நீங்களே பண்ணீங்க உங்களுக்கு அதாவது கவர்மெண்ட் பண்ணுறது உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடுங்கிறோம் உங்க சொந்த இடத்துல நீங்க கட்டுறீங்கன்னா நீங்க ஒரு மூட்டை சிமெண்ட் சேர்த்து கூட போட்டு செய்வீங்க அது செய்வோங்க சார் அது செய்வீங்க அதுக்காக தான் சொல்றேன் மற்றபடி உங்களுக்கு நீங்க நீங்க விருப்பப்படுறது வந்து இப்போ கான்ட்ராக்டர் செய்யணும்னா அதையும் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணி முடிச்சு கொடுத்துறோம் சரிங்களா சரி ஓகே ஓகேங்கண்ணா வணக்கம் ரமேஷ் பேசுகிறேங்க வணக்கம் சார் சொல்லுங்க சார் என்ன பண்ணியிருக்கீங்க அது அதான் ரெண்டு செட்டு மறுபடி ஃபோட்டோ ஃபோட்டோன்னு பண்ணணும் ஒரு டூரே மூணு செட்டு மாற்றி அமைச்சர் சொல்வது சரிங்க அதான் வந்து பார்த்து போகலாமா கீழிருக்கு என்ன மாற்றி அனுப்பிடுவீங்களா இல்லை அப்படியே வரைக்குமா இல்லை ரெண்டு அமைச்சர் நீங்கள் ஏன் மீதி மூணு அமைச்சு தரோங்க ஆமாம் இல்லை அப்படி தான் வர்றேன் அப்படிங்கன்னு சொன்னீங்களா மேம்